ஆண்டவர் நாங்கள் இணைந்து ஜெபிக்கும்படி எங்களை ஒருமனப்படுத்தி கர்த்தர் தாமே ஆண்டவர் எங்களை பலப்படுத்தி சகாயம் செய்கிற ஆண்டவர் இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறவங்க ஆண்டவரை எங்கெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்காங்களோ அங்கெல்லாம் உம்முடைய வல்லமையின் பிரசன்னம் மகிமை ஒவ்வொருவரும் நிரப்ப வேண்டுமா கூட ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, இது யூடியூப் மூலியமா பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் தாமே அக்கினி வேலி எடுத்து பாதுகாத்துக்கொள்ளும் ஆண்டவரை. அபிஷேகிக்கிற தேவனுடைய வல்லமை ஒவ்வொரு வீடுகளில் நிரம்பட்டும் ஆண்டவரை. சுட்டெரிக்கிற அக்கினி ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள இருக்க பிசாசின் தந்திரங்கள், செய்வினைகள், மந்திரத்தின் ஆவிகள் எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்தினால சுட்டு சாம்பலாக்க வேண்டுமா கூட ஜெபிக்கிறப்பா. கர்த்தருடைய மகிமை எங்க மேல இறங்குவதற்காக நன்றி. ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவரே உம்மை நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரியில இந்த ஆண்டவர் அமாவாசை பிரேயர் இரவு 12 மணி நேரத்துல ஜெபிக்கும்படியா எங்க அனைவரையும் ஒரு மனம் கூட்டி கர்த்தர் அற்புதம் செய்திருக்காங்க. எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணலாமா? சோத்திரம், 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 சோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியோட ஆளுகை நம்ம மேல இறங்கி வந்ததுக்காக கர்த்தரை நன்றி சொல்லுவோமா? நன்றி, நன்றி, நன்றி ஆவியானவரே. இந்த இரவு ஜெபத்துல அமாவாசை பிரேயரை ஒரு மனமா ஜெபிக்க என் தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றி ராஜா. எல்லா பொல்லாத ஆவிகள் ஆண்டவரை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிற எல்லா ஆவிகள், குடும்பத்துக்குள்ள கிரிகை செய்து கொண்டிருக்கிற ஆவிகள், சண்டைகள், கலக்கங்கள், பொறாமைகள், கசப்புகள் ஆண்டவரை கொண்டு வந்து பிரிவினையை கொடுக்கிற எல்லா ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால இந்த இரவு வேளையில் நாங்கள் கட்டுகிறோம். ஆமென் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லாம் நாங்கள் இணைந்து ஜெபிக்கும்படி கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். எல்லாம் திருப்பாத்திர ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு பாடலை பாடி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
ஏசப்பா உங்க நாமத்தில்
அற்புதங்கள் நடக்குது. ஏசப்பா உங்க நாமத்தில் அதிசயங்கள் நடக்குது.
பேய்கள் ஓடுது.
ஆமென்.
நோய்கள் தீருது.
பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது.
பாவங்கள் பறந்தோடுது.
உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. ஏசப்பா உங்க நாமத்தில் அதிசயங்கள் நடக்குது.
மந்திர சூனியம்
செய்வினை கட்டுகள்
இன்றே நம் இயேசு உடைத்தெறிவார். மந்திர சூனியம்
செய்வினை கட்டுகள் இன்றே இயேசு உடைத்தெறிவார்.
ஆவியானவர்
ஆவியானவர் நமக்குள் இருப்பதால்,
ஆவியானவர்
நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை ஆமென்.
துரத்திடுவோம்.
அசுத்த ஆவியை துரத்திடுவோம். உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. ஓ ஆவியானவரே, அப்பா, ஸ்தோத்திரம்.
மாறவில்லை.
உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
ஆமென்.
ஏசப்பா, உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. ஏசப்பா, உங்க நாமத்தில் அதிசயங்கள் நடக்குது.
பேய்கள் ஓடுது.
ஆமென். நோய்கள் தீருது, பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது, உங்க பாவங்கள் பறந்தோடுது. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உந்தன் உயிர்த்தெழுதல் ஆமென்.
மகிமை மாறவில்லை.
ஹல்லேலூயா.
உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை.
உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. ஆமென். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா. இந்த இரவு வேளையில கூட கர்த்தாவே, உம்முடைய வல்லமைகள் ஆண்டவரே ஒரு நாளும் குறைந்து போனது இல்லை ராஜா. உம்முடைய உயிர்த்தெழுதல் ஒரு நாள் ஆண்டவரே குறைந்து போனதில்லை ராஜா. இதோ இந்த வேளையில இரவு நேரத்துல 12 மணி நேரத்துல நாங்கள் ஜெபிக்கும்படி கர்த்தர் எங்களுக்கு கிருபையை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறார். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை எங்களை நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. இதோ இந்த நாட்கள்ல கூட கர்த்தாவே, எங்க இந்தியா தேசம் முழுவதும் ஏசப்பா உங்களுடைய வல்லமையின் அபிஷேகம் இந்தியா முழுவதும் நிரம்பப்படட்டும் ஆண்டவர். அப்பா, எத்தனை பேர் வியாதியோட, பலவீனத்தோட, செய்வினையோட, மந்திர கிரிகளோட, வேதனையோட, துக்கத்தோட, யார் என்னை விடுவிப்பார் என்று சொல்லி அப்பா வேதனையோட இருக்கிறாங்களோ அவங்க மத்தியில எல்லாம் உங்களுடைய வல்லமை கடந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. பரிபூர்ண விடுதலையை கட்டளையிடுங்க அப்பா. கடன் பாரத்தோட, கண்ணீரோட ஆண்டவரை, குடும்பத்துல போராட்டம், சண்டை, கலக்கம், இதுல இருந்து என் தேவனுடைய வல்லமை இப்பொழுது அப்பா புறப்பட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு சமாதானத்தை கட்டளையிடுங்க அப்பா. யார் எனக்கு சமாதானம் கொடுப்பா என்று வேதனையோடு இருக்காங்க அந்த குடும்பத்துக்குள்ள ஆண்டவரே, உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை என் தேவன் கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஒரு ரபல சந்தர ரிபாக்கா ரபல. நன்றி ஆவியானவரே, உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் ஆண்டவரே. இந்த நாள்ல கூட கர்த்தாவே, இந்த இரவு ஜெபத்துல எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் தாமே அக்கினி வேலி பாதுகாத்துக்கொள்ளப்பா. வியாதியே எங்களை தொட அதிகாரம் இல்லை. செய்வினை கிரியைகள், பலவீனப்படுத்துற ஆவி, கடன் பார, சண்டை, குடும்பத்துல குழப்பம், பெருமை, ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, இச்சைகள், கோபங்கள், வைராக்கியங்கள், பொறாமை, ஆமென். ஹல்லேலூயா. கோல் சொல்ற ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் இந்த இரவுல சுட்டி சாம்பலாக்கி போடுகிறேன் ஆண்டவரே. ஒன்று கூட எங்க குடும்பங்களையும் சபைகளையும் ஊழியக்கார குடும்பங்களையும் விசுவாசி குடும்பங்களையும் தொட அதிகாரம் இல்லை. ஆவியோட பிரசன்னம் நிரப்பட்டும் ஆண்டவரே. உமக்கே மகிமை உண்டாகட்டும் ராஜா. ஆவியானவரே பொறுப்பேற்றுக் கொள்ளும். எல்லாம் துதிகன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் நல்லவர். இந்த நேரத்துல கூட தேவன் தாமே நம்ம ஜெபங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம கூட இணைந்து இப்பொழுது அங்கங்க வீடுகள்ல நிறைய பேர் ஜெபித்து கொண்டிருக்காங்க. இந்த ஜெபம் ஏற்ற ஒரு ஆசீர்வாதமான ஜெபமா கர்த்தர் கொடுத்ததுக்காக கர்த்தரை நான் நன்றியோட ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நேரத்துல கூட தேவனுடைய செய்திக்கு நேரம் நம்ம கடந்து போவோம். எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல.
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன்.